Sai hitech nursery garden தங்களை அன்புடன் வரவேற்கிறது. அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த ஆண்டு அனைவருக்கும் வெற்றிகரமான ஒரு ஆண்டாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கேசவர்த்தின்னு சொல்லக்கூடிய ஒரு மெடிசனல் பிளான்ட் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த பிளான்ட்டை எப்படி க்ரோ பண்ணலாம், அந்த பிளான்ட்ஸ் எப்படி எந்த மாதிரியான சூழ்நிலையில் வளர்க்க முடியும், அதுக்கு எப்படி தண்ணி கொடுக்கணும், அது எவ்வளோ ஹைட் வளரும், அது என்ன பிளான்ட்டு அப்படின்றதையும் முழுமையான தகவலும் நம்ம பார்க்க போகிறோம். அதை விட முக்கியமான அதனுடைய பயன்கள் பற்றியுமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ பதிவு நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்குங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கேசவர்த்தினி இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா பார்க்குறதுக்கு இலைகள் வந்து பார்த்திங்கன்னா ஓவல் ஷாப்லேயே இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிப்பூ கலரில் ஒரு பூக்களும் இருக்கக்கூடிய ஒரு செடி தாங்க. நாளடைவில் அந்த பூக்களானது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்படியே விட்டிங்கன்னா விதைகளாகவுமே மாறி உங்களுக்கு செடிகளாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம காயிலிருந்து தான் நமக்கு விதைகள் கிடைக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா பூக்கள்லேயே நமக்கு விதைகள் வந்து அடங்கியிருக்கு. ஒரு அற்புதமான ஒரு பிளான்ட்டுன்னு நம்ம சொல்லலாம். கேசம் அப்படின்னா தலைமுடின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முடியை வந்து அடர்த்தியாக வளர்க்குறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான் இந்த கேசவர்த்தினிங்க. இந்த செடியானது வந்து பார்த்திங்கன்னா ஒரு புஷ் பிளான்ட்டு தான், நல்லாவே அடர்த்தியாக வளரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா வாசனை இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சமாக மைல்டாக ஃப்ரேக்ரன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பிளான்ட்டு தான். இதனுடைய பூக்களை பற்றி நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். இதனுடைய பூக்கள் வந்து கத்திரிப்பூ கலரில் இருக்கும். அது நாளடைவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு விதைகளாகவும் மாறத்துக்கான அதிகமான வாய்ப்பு இருக்குது. நாமளாக விதைக்கும் போது அது செடிகளாக வரதில்லைங்க. நானும் ட்ரை பண்ணி பார்த்தேன். பட் அதிலே இருந்து விழுந்து அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் செடி அதுவே முளைக்க நான் பார்த்துருக்கேன் என்னுடைய அனுபவத்தில். ஓகேங்களா. இதனுடைய பயன்கள் வந்து பார்த்திங்கன்னா தலைமுடி வந்து பார்த்திங்கன்னா உதிர்றதை வந்து தவிர்க்கிறதுக்கு ரொம்பவே பயன்படுதுங்க. அப்புறமா இளநரையே வராமல் இருக்கிறதுக்காகவும் இந்த கேசவர்த்தினி ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குது. தலைமுடி வந்து செழித்து வளர்கிறதுக்குமே இந்த கேசவர்த்தினி ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. நம்மளுடைய தலைமுடி பளபளப்பாக இருக்கணும், அப்புறமா நல்ல முடி வந்து நீளமாக வளரணும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிளான்ட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆண்களை விட பெண்களுக்கு வந்து முடி மேலே இருக்கக்கூடிய அந்த அலாதி பிரியம் வந்து அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். அதனால் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பிளான்ட் கண்டிப்பாக தேவைப்படும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் எங்கே கிடைச்சாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். நம்மளுடைய நர்சரிலையும் ஸ்டாக் இருக்குது, நீங்கள் வேணும்னா பை பண்ணிக்கலாம். இந்த பிளான்ட்டை நீங்கள் ஒரு எட்டு இன்ச்சு பாட்டோ இல்லை ஒரு டுவெலுக்கு டுவெல்ன்ற க்ரோ பேக்லேயோ உங்களால் வளர்க்க முடியுங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக பராமரிக்கக்கூடிய ஒரு செடி தான். ஓகேங்களா. இந்த செடியை நீங்கள் ஹேர் ஆயில் கூட ரெடி பண்ணலாம். அது எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் கால் லிட்டர் அளவுள்ள செக்கில் ஆட்டினக்கூடிய நம்ம தேங்காய் எண்ணெய் எடுத்துகிட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு கேசவர்த்தினி இலைகளை வந்து நீங்கள் ஸ்டவ்வு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது, மீடியமான ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் அதில் அப்படியே இருக்கிற மாதிரி நீங்கள் பார்த்துட்டு எண்ணெய் வந்து கொதிக்க விடாமல் அப்படியே நீங்கள் வந்து பார்த்துட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸில் அதை நீங்கள் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஒன் டே வரைக்கும் நீங்கள் அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஹேர் ஆயிலை நீங்கள் யூஸ் பண்ணலாம். இந்த ஹேர் ஆயில் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி டூ டைம்ஸ் யூஸ் பண்ணலாம்.
அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படி போட்டுட்டு கூட நீங்கள் குளிச்சிக்கலாம். இல்லை டூ டேஸ்க்கு ஒன்ஸு நீங்கள் ரிப்பீட்டடாகவும் யூஸ் பண்ணலாம். அப்படி யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஹேர் பேக்கு கூட நீங்கள் முடிஞ்சால் ரெடி பண்ணலாம். அது எப்படி ரெடி பண்ணலான்னா, நீங்கள் இந்த கேசவர்த்தினி ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு இலையும், அதுக்கப்புறம் அதுக்கு கூட மிக்ஸி ஜாரும் எடுத்து அது தண்ணி கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி உங்களுடைய முடி ஃபுல்லுமே வந்து நம்ம நல்லா பேஸ்ட் மாதிரி த பேஸ்ட் மாதிரி கிடைக்கும். அந்த பேஸ்ட் வந்து நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் த பண்ணலாங்க. ஸோ மோஸ்ட்லி நீங்கள் ஒரு வாரத்தில் ரெண்டு டைம் பண்ணலாம். நீங்கள் ஆயில் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் வீக்லி சாரி டூ டேஸ்க்கு ஒன்ஸு பயன்படுத்துறது ரொம்ப நல்லதுங்க. தொடர்ந்து பயன்படுத்தலாம். அப்போ வந்து உங்களுக்கு நல்லா ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் தொடர்ந்துனா டே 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 அப்படி பயன்படுத்தாமல் two days once, three days once இந்த மாதிரி பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய முடி எப்படி இருக்குன்னு பாருங்கள். உங்களுடைய முடி கருமையை வளர்கிறதுக்குமே இந்த பிளான்ட் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நான் சொல்ல வரேன். செடியை நம்ம எப்படி வளர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எட்டு இன்ச் பாட்டு போதுமானது. இந்த செடியானது எல்லா கிளைமேட்லையுமே வளரக்கூடிய ஒரு செடி தான். டூ டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து வாட்டர் கொடுத்தா போதுமானது. இது ரெண்டு அடி அளவுக்கு உள்ள வளரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பிளான்ட்டுங்க. இந்த பிளான்ட் வந்து பார்த்திங்கன்னா வளர்க்குறதுக்கு நீங்கள் என்ன மாதிரியான உரங்கள் பயன்படுத்தலாம்னு பார்த்தீங்கன்னா, ஆர்கானிக்கான உரங்களையும் அப்புறமா என்பிகேன்னு சொல்லக்கூடிய க்ரோத்துக்காக பயன்படுத்தக்கூடிய ஹால் நைன்டீன்ற உரமும் நீங்கள் பயன்படுத்தலாம். ஸோ ஒரு அற்புதமான பிளான்ட்டுங்க. ஸோ கேசவர்த்தினி என்றாலே முடியை உயிர்ப்பிக்கும் என்றும் சொல்லுவாங்க. ஸோ அதனால் இந்த பிளான்ட்டு நீங்கள் எங்கே கண்டாலும் விட்டுறாதீங்க. ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு உங்களுடைய முடி மேலே ஆர்வம் இருந்ததுன்னா கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளுடைய நர்சரியில் மினிமம் பிளான்ட் தான் இருக்குது. நீங்கள் வேணுன்றவங்க வாங்கி பயன்படலாங்க. நம்மளால் வந்து நிறைய விதமான மெடிசனல் பிளான்ட்ஸு, நூறுக்கும் மேற்பட்ட மெடிசனல் பிளான்ட் நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு என்ன மாதிரியான மெடிசனல் பிளான்ட் வேணாலும் வாங்கி பயன்படலாம். அனைவருக்கும் நன்றிங்க.